Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் புக் my ஷோல புதிய சாதனை. அது மட்டும் இல்லைங்க, படம்னா இப்படி தாண்டா இருக்கணும். கூலி படத்தை பத்தி தெரிக்க விட்ட குமுதம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு அவ்வளோ பெரிய நெகட்டிவ் நியூஸ், எவ்வளோ நெகட்டிவ் வன்மத்தெல்லாம் பரப்புனாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனா இது மாமூலு, தலைவருடைய படம்னாலே அவங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் பரப்புவாங்க, படம் நல்லா இல்லைன்னு புலம்புவாங்க, இதெல்லாம் நடக்கும் தான். பப்ளிக் நல்லா உணர்ந்துட்டாங்க, இவங்க இப்படிதான், இவங்களுக்கு வேற வேலை கிடையாது அப்படின்னு அவங்கள ஒதுக்கிட்டு தலைவருடைய படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்றாவது வாரத்திலையும் பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து தலைவரை தரிசித்துட்டு போயிட்டு இருக்காங்க. புக் my ஷோல புதிய சாதனை சொல்லலாம் பாருங்க, 6 மில்லியனை தாண்டி இருக்கு டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 6 மில்லியனுக்கு மேல புக் my ஷோல மட்டும். இது புக் my ஷோல மட்டும் தாங்க. மற்ற டைரக்ட் ஆப், அதாவது பேடிஎம் இது மாதிரி வந்து டைரக்டா டிக்கெட்லாம் புக் பண்றாங்கல்ல, அந்த ஆப்ல பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலருக்கு ஒரே ஆப் தான், புக் my show மட்டும்தான். அதுல வந்து 9.7 மில்லியன். கூலிக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ல ஓபன் பண்ணாங்க, பிரைவேட் ஆப், டைரக்டாவும் எல்லாம் போய் டிக்கெட் புக் பண்ணாங்க. அந்த மாதிரி நிறைய. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா புக் my ஷோலையும் பேடிஎம் இந்த மாதிரி நிறைய ஆப்லாம் ஓபன் பண்ணியிருந்தாங்க. அப்போ புக் my ஷோல மட்டும் இப்போ 6 மில்லியன் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத தெள்ள தெளிவா இங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 5 மில்லியனுக்கு மேல இது தனியா டைரக்ட் ஆப் அந்த மாதிரி சாதனை படைச்சிட்டு இருக்கு. தலைவருடைய ஜெயிலர் படத்தோட அதிக டிக்கெட் விற்பனையா இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 600 கோடிக்கு மேல வசூல் சாதனை படைச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தலைவருடைய கூலி படம் 6 மில்லியன் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆனதுனால 5 மில்லியன் கடந்த படங்கள்ல தலைவருடைய படங்கள் தான் 3 படங்கள் கடந்து இருக்கிறதா இப்ப தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஒன்னு LCU உங்களுக்கு தெரியும், அது லியோ, அதுவும் பாத்தீங்கன்னா ஸ்கேம், பிராக்சி புக்கிங் அப்படின்னு பொய்யான வசூல் அப்படின்னு இப்போ தெள்ள தெளிவா வெளியே வந்துருச்சு. அதனால அதை டிலீட் பண்றேங்க. தலைவருடைய படம் மட்டும்தான் 5 மில்லியனை தாண்டி போயிருக்கு, இது சாதனை படைச்சிருக்கு, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லைங்க, குமுதம்ல பாத்தீங்கன்னா இப்ப அதிரடியா ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம்னா கூலி தாண்டா படம் அப்படின்னு தெரிக்கி விட்டுருக்காங்க. இதை இப்போ நினைச்சுக்கிறேன் பாருங்க, பிரேம் பை பிரேம் சந்தேகமே இல்லாமல் இது ரஜினி படம், சிங்கம் சிங்கம்தான் என்று ஒவ்வொரு சிங்கிள் பிரேம்லையும் நிரூபித்திருக்கிறார் ரஜினி. சூப்பர் ஸ்டார் இருக்கையை இனி யாரும் சொந்தம் கொண்டாட முடியாதுன்னு சொல்லியிருக்கார். படத்துக்கு 4 இல்ல 40 சீன் இருக்கு. ஆக்ஷன் பிளாக்ல 40 வருடங்களுக்கு முன்னால் வந்த நான் மகான் அல்ல ரஜினி நம் கண் முன் வருகிறார். ரஜினி எந்த கேரக்டரில் நடித்தாலும் அதில் ரஜினி தான் தெரிவார். அவர் படத்தோடு கதையும் அப்படிதான். அது ஒரு கதையோ தோன்றாது. கூலியும் அப்படிதான். தன் நண்பன் சத்யராஜ் கொன்ற வில்லன்களை ரஜினி தேடி கண்டுபிடித்து கொள்வதுதான் கதை. இதை ஒரு 2.75 மணி நேரம் சலிப்பு இல்லாமல் உட்கார்ந்து பார்க்க முடிகிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. உண்மையான இதுதாங்க ரிவ்யூனா உண்மையான ரிவ்யூ, அற்புதமா சொல்லியிருக்காங்க. இத கண்டிப்பா எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. இதுக்கு மேல ரிவ்யூ யாரும் கொடுக்க முடியாது. முழுமையான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவருடைய படம் கூலி அப்படின்றத ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல தலைவருடைய படத்தை யாரும் இப்படி ஒரு அற்புதமா செதுக்க முடியாது. லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி. லோகேஷ் கனகராஜ் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, ஒரு நாள் முழுவதும் நான் என்னுடைய படத்தை பார்ப்பேன், அதுக்கப்புறம் நான் பார்க்க மாட்டேன், நான் ஃப்ரெண்டுங்களோட ஜாலியா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. 3 நாளுக்கு வரமாட்டேன் அப்படின்னு, அதுக்கப்புறம் திரும்பவும் தியேட்டர்ல பார்க்க மாட்டேன் அப்படின்னு. ஆனா ஒரு வாரத்துக்கு பிறகும், அதாவது 3வது வாரத்திலயும் வந்து பார்த்திருக்காருங்க. அதை இணைச்சிருக்க பாருங்க. இது எங்க நடந்திருக்குன்னா பிராட்வே சினிமாஸ், இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இது 3வது வாரத்துல ஆடியன்ஸோட ஆடியன்ஸா கலந்து பார்த்திருக்காரு. இதோ பாருங்க, ஒரு சீட்ல உட்காந்துருக்காரு, தனியா வந்து ரசித்து நின்று பார்த்திருக்காரு. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அதுவும் பாத்தீங்கன்னா இது முதல் நாள் இல்லைங்க, இது 3வது வாரத்துல எவ்வளவு ஹவுஸ்ஃபுல் டிக்கெட்டா போயிருக்கு பாருங்க. இப்படி ஒரு படத்தை எப்படிடா மனசு வந்து நீங்க நல்லா இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க. எனக்கு அதை நினைச்சாலே எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க பூமர் மாமா விஜய் அவர் தான் பாத்தீங்கன்னா, நீங்க ஏ சர்டிபிகேட்னு நினைச்சிட்டு நீங்க பூமர் மாமா விஜய் போல, அதாவது ஹீரோயினை பின்னாடி கிள்றதும் முன்னாடி கிள்றதும் அந்த மாதிரி நினைச்சீங்களா? மாமியாருக்கு சோப்பு போடுறதும் அந்த மாதிரி சீன் இருக்குன்னு நினைச்சீங்களாடா? அதான் ஏமாந்துட்டீங்க பாவம் அணில் குஞ்சுங்களாம். அதான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிற படம் அணில் குஞ்சுங்களுக்கு ஏன் பிடிக்கல அப்படின்னு இப்பதான் நான் வந்து ரியலைஸ் பண்றேன். ஏன்னா முதல்லாம் பாத்தீங்கன்னா விஜயோடைய படம் ஓரளவுக்கு ஓடும். ஏன்னாக்கா நிறைய அந்த அசிங்கமான சீன்ஸ் எல்லாம் வைப்பாரு. இப்போ லோகேஷ் கனகராஜ் போன்ற இயக்குனர்லாம் அவங்கெல்லாம் அந்த மாதிரி அசிங்கமான சீன்ஸ் எல்லாம் வைக்க மாட்டாங்க. அதனால படங்கள் இப்ப சரியா ஓடுறது இல்ல. இப்போ அதனால வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதனால இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஏ சர்டிபிகேட் இருக்கும், இந்த படம் வந்து அப்படி இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு வந்து ஏமாந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அணில் குஞ்சுகளுக்கு ஒண்ணு நாங்க சொல்லிக்கிறோம், தலைவருடைய படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படம்னா இப்படிதான் இருக்கும். அதை அழகா செம்மையா செதுக்கி இருக்காரு லோகேஷ் கனகராஜ். அவருக்கு மீண்டும் மீண்டும் நாங்க ஹேட்ஸ்அப் சொல்லிக்கிட்டே இருப்போம். அவ்வளவு அற்புதமான ஒரு படத்தை கொடுத்திருக்காரு. இதன் மூலியமா என்னென்ன சாதனைகளை கூச்சிக்கிட்டு இருக்கு தெரியுங்களா? இந்த மாதிரி எந்த படமும் சாதனை படைச்சது இல்லை. அவ்வளவு அற்புதமான சாதனைகளை இப்ப படைச்சுக்கிட்டு இருக்கு. 3வது வாரத்திலயும் ஒரு படம் ஹவுஸ்ஃபுல்லா ஓடுது அப்படின்னாக்கா நீங்க நினைச்சுக்கலாம். அதாவது படம் நல்லா இருந்துச்சுனாக்கா கண்டிப்பா அது வீக், அதாவது வீக் டேஸ்ல பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் டே, அப்போ கூட்டம் வராதுதான். அது நார்மல் புதிய படங்களுக்கும் வராதுதான். இப்ப இருக்கிற புதிய படங்களையும் தூக்கி சாப்பிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ சாட்டர்டே சண்டேல ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஷோஸா ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாமே நான் நினைச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து ஏதோ FDFS கிடையாதுங்க. இது இப்ப 3வது வாரத்துல இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா TPV மல்டிபிளெக்ஸ் தேட்டரு இது ஆலங்குளம். இது தலைவருடைய சாம்ராஜ்யங்க. பாருங்க, இது தலைவரால மட்டும்தான் சாத்தியம். மூன்றாவது வாரங்க, புதிய படங்கள்லாம் வந்துடுச்சு. ஆனாலும் புதிய படங்களை தாண்டி இந்த படம் ஓடிட்டு இருக்குங்க. பாருங்க, தேட்டருக்குள்ள நான் எடுத்திருக்கேன். நீங்க தேட்டருக்குள்ள நான் வெளியேனா சரி பரவாயில்ல ஏதோ நினைச்சுக்கலாம். ஆனா தேட்டருக்குள்ள எப்படி கொண்டாடுறாங்க அது மூன்றாவது வாரத்துல அப்படின்னக்குள்ள நீங்க எப்படியெல்லாம் நீங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனீங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்படியெல்லாம் இந்த அணில் குஞ்சுங்க பொங்குனாங்க, ராத்திரியும் பகலுமா ட்வீட் போட்டு படத்தை பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா இவங்களை மக்கள் ஒரு கூந்தல் முடிக்கும் சமம் இல்லாம அவங்க இங்க வந்து பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதாங்க தலைவர். தலைவருடைய படத்தை நீங்க என்னதான் நெகட்டிவ் ரிவ்யூஸ், இது வந்து வேட்டையான் கூட அப்படிதான் பண்ணாங்க. ஆனா 420 கோடி அசால்ட்டா வசூல் வேட்டை நடத்தி போயிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இவங்க புலம்பிட்டு தான் இருப்பாங்க, தலைவர் படம் ஓடல, அந்த படம் ஃபிளாப்பு, இந்த படம் ஃபிளாப்பு. ஆனா இவங்க நடிகருடைய படம் தான் எல்லாமே ஃபிளாப்ன்றது உலகத்துக்கே தெரிய வருது. அதுவும் தயாரிப்பாளரே இப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பதிலாக இவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கோல்டு காயின்ஸ் பார்ட்டி தலைவருக்கு இந்த படம் ஃபிளாப்பு அந்த படம் ஃபிளாப்புன்னு பழைய படங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எதை வேணா சொல்லிட்டு போங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மூன்றாவது வாரத்திலையும் பாருங்க களை கட்டிட்டு இருக்குங்க. குழந்தைகளோட உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தலைவருடைய ராட்சியம். நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துடைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லியே ஆகணுங்க. அப்பதான் அவங்களுக்கு ஏதாவது உரைக்கும், அடுத்த படத்துக்காவது சொல்லாம இருப்பாங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.